இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மரவள்ளி ரகங்கள் மற்றும் சிறப்பு அம்சங்கள் குறித்து சேலம் மாவட்டம் Yethapur மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலைத்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் எம். வேல்முருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மு. வேல்முருகன், இணை பேராசிரியர் தோட்டக்கலையா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தின் பணிபுரிந்து வருகிறேன். இங்கே மரவள்ளி சாகுபடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் சராசரியாக 90,000 ஏக்கர்லேருந்து 1.25 லட்சம் ஏக்கர் வரைக்கும் நம்ம வந்து தமிழ்நாட்டில் சாகுபடி செஞ்சுட்டு வரோம். நம்ம இந்தியாவில் சாகுபடி செய்யக்கூடிய மொத்த உற்பத்தியில் 83% மரவள்ளி உற்பத்தியை வந்து நம்ம தமிழ்நாடு மாநிலமே நம்ம உற்பத்தி செய்து வருகிறோம். இந்த மரவள்ளியில் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த கிழங்கிலிருந்து மாவுகள் வந்து பிரித்து எடுக்கிற முதன்மை பொருளாக பிரித்து எடுத்து அதிலிருந்து ஜவ்வரிசி மற்றும் இதர உணவு சார்ந்த பொருட்கள் வந்து தயாரிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தொழிற்சாலைகள் சார்ந்த பொருட்களும் இதிலிருந்து தயாரிக்கிறோம். முறையான சாகுபடிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரகங்களை தேர்வு செய்கிறது மூலமே நம்ம வந்து சிறந்த மகசூலம் அடைய முடியும். தற்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாகுபடியில் வந்து 40க்கும் மேற்பட்ட ரகங்கள் உள்ளன. இந்த ரகங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா 40க்கும் மேற்பட்ட ரகங்கள் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது சூழ்நிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு ஒரு 5லிருந்து 6 ரகங்கள் தான் பெருமளவிலான சாகுபடியில் உள்ளது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இருந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 7 ரகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முதல் 5 ரகங்கள் வந்து காய்கறிகள் பயிர்கள் துறை தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் கோயம்புத்தூர்லேருந்து வெளியிட்டது. கோ 1, கோ 2, கோ 3, கோ டிபி 4, கோ டிபி 5 ஆகிய அந்த 5 ரகங்களும் கோயம்புத்தூர்லேருந்து வெளியிடப்பட்டது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோ 2ன்னு சொல்லக்கூடிய அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உணவுக்கு ரொம்ப சிறந்த ரகமாகும். கிழங்கு வந்து வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப எளிதிலே வந்து ஒரு குறுகிய கால நேரத்திலே வந்து வெந்துடும். நம்ம வந்து உணவு பயன்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கோ 3, கோ 4, கோ 5 இந்த 3 ரகமும் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு ரொம்ப உகந்த ரகம். ஏன்னா இதில் வந்து மாவுச்சத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 28% மேல் இருக்கனால வந்து அந்த ரகங்கள் நம்ம வந்து சாகுபடி செய்கிறதுக்கு நம்ம வந்து விவசாயிகள் வந்து அதை வந்து கடைபிடிக்கலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பித்ததுக்கப்புறம் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 2 ரகம் வெளியிட்டிருக்கிறோம். 2013 வந்து பார்த்திங்கன்னா Yethapur 1ங்கிற ரகம் வெளியிட்டிருக்கிறோம். இந்த ரகம் வந்து மாவுச்சத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 27% வந்து கொடுக்குது.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிளைகள் இல்லாமல் நேராக வளரக்கூடிய ரகம். பெரும்பாலான மரவள்ளி சாகுபடி செய்யக்கூடிய மாவட்டங்கள் அனைத்துக்கும் ரொம்ப உகந்த ரகமாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2020ஆம் ஆண்டு ஒரு ரகம் வெளியிட்டிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி Yethapur 2ன்னு சொல்லக்கூடிய ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவிலான மாவுச்சத்து இருக்குது. அதாவது 28% மேலே இருக்குது. 28லேருந்து 30% அளவுக்கு மாவுச்சத்து கொடுக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா கிளைகள் இல்லாமல் நேராக வளருது. அது இல்லாமல் அந்த மரவள்ளி தேமல் நோயின்னு சொல்லக்கூடிய அந்த வைரஸ் நோய் வந்து இதில் முற்றிலுமே வந்து அந்த அறிகுறி எதுவுமே தென்படாது. வேணால் பார்த்தோம் அப்படின்னா மற்ற ரகங்கள் சாகுபடி செய்யக்கூடிய ரகங்கள் பெரும்பாலும் அந்த நோய் தாக்குதல் இருக்கிறனால வந்து பார்த்தோன்னா விவசாயிகள் இந்த மரவள்ளி Yethapur 2ன்னு சொல்லக்கூடிய அந்த ரகத்தை வந்து சாகுபடி செய்யணும். இது ஒரு ஹெக்டர்லேருந்து சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா 46லேருந்து 48 டன் வரைக்கும் மகசூல், கிழங்கு மகசூல் வந்து பெற முடியும். இந்த ரகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு தான் ரொம்ப சிறந்த ரகமாக இருக்குது. இது வந்து அனைத்து மாவட்டங்களிலும் சேலம், நாமக்கல், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் சாகுபடிக்கு ரொம்ப உகந்த ரகமாகும். இதுக்கப்புறம் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நம்ம மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் திருவனந்தபுரத்திலிருந்து சராசரியாக ஒரு 30க்கும் மேற்பட்ட ரகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மலை பிரதேசங்களுக்கு, அதாவது கொல்லிமலை, அதுக்கப்புறம் கல்வராயன் மலை, அப்புறம் தாளவாடி, இந்த மாதிரி பச்சை மலை போன்ற பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா H165ன்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரகம் வந்து மானாவாரி சாகுபடிக்கு ரொம்ப உகந்ததாகும். நல்ல மாவுச்சத்து கொடுக்கக்கூடிய ரகம், வறட்சியை தாங்கி வரக்கூடிய ரகமாகறதுனால வந்து பார்த்திங்கன்னா மலை பிரதேசங்களுக்கு இந்த H165 கூடிய ரகத்தை வந்து சாகுபடிக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ரகம் H226ன்னு சொல்லக்கூடிய ரகம். இந்த ரகமும் நல்ல மாவுச்சத்து கொடுக்கக்கூடிய ரகம், அந்த திருவனந்தபுரம் ஆராய்ச்சி பண்ணையிலிருந்து வெளியிட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து அந்த உணவுக்காகவும் ஒரு சில ரகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ விஜயா, ஸ்ரீ ஜெயா, ஸ்ரீ பிரபா போன்ற ரகங்கள் வந்து உணவுக்கு ரொம்ப சிறந்த ரகம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குறுகிய காலத்திலேயே நம்ம வந்து வேக வச்சு நம்ம உணவு பயன்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தொழிற்சாலைகளுக்கான ரகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ரீ அதுல்யா, ஸ்ரீ அபூர்வா, இப்போ வந்து தற்செயல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீ ரக்ஷா, ஸ்ரீ காவேரி போன்ற ரகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூச்சி மற்றும் நோய்களை வந்து தாங்கி வளரக்கூடிய ரகம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவுச்சத்து 28லேருந்து 30% வந்து கொடுக்கறதுனால வந்து விவசாயிகள் இந்த ரகங்களையும் வந்து நம்ம வந்து சாகுபடி செஞ்சு பயனடையலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் தங்களுடைய நிலங்கள்லேயே, அதாவது பாரம்பரியமாக சாகுபடி செய்யக்கூடிய ரகங்கள்னு ஒரு சில ரகங்கள்லாம் இருக்குது. பர்மான்னு சொல்லக்கூடிய ரகம், இந்த ரகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள்லேருந்தே அவங்கவுங்க முன்னோர்கள்லேருந்து அந்த தருவி அதை வந்து பயன்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. அந்த ரகம் வந்து உணவுக்கு ரொம்ப பயன்பாடு நல்லாயிருக்கும். அதே மாதிரி குங்கும ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரகம் இருக்குது. அதுவுமே வந்து உணவுக்கு தான் பயன்பாடு இருக்கும். தொழிற்சாலைகளுக்கு வந்து பயன்பாட்டுக்கு ஏன்னா மாவுச்சத்து குறைவாக இருக்கிறனால அது வந்து பயன்பாட்டுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கருப்பு தாய்லாந்து, வெள்ளை தாய்லாந்துன்னு சொல்லக்கூடிய ரகங்களும் இருக்குது. இந்த ரகங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க சாகுபடியில் வச்சுருந்தாலும் இந்த ரகங்கள் வந்து அந்த மரவள்ளி தேமல் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா செம்பேன் தாக்குதல் அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் இந்த மாதிரி ரகங்களை சாகுபடி செய்கிறதை தவிர்த்து மேம்பட்ட ரகங்களை வந்து நீங்கள் சாகுபடி செய்யணும்னு சொல்லி நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அந்த மேம்படுத்தப்பட்ட ரகங்கள் நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறோம். இப்போ தற்செயலுக்கு வந்து இந்த சீதோஷ நிலைக்கு இந்த சீதோஷ நிலை மாற்றத்திற்கு உகந்த ரகம் வந்து மரவள்ளி Yethapur 2ங்கக்கூடிய ரகம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி Yethapur 1 ரகம், இதை வந்து சாகுபடிக்கு செய்ய போகலாம். அதுக்கப்புறம் வந்து மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிட்ட ஸ்ரீ அதுல்யா, ஸ்ரீ அபூர்வா, ஸ்ரீ ரக்ஷா, ஸ்ரீ காவேரி, ஸ்ரீ ஸ்வர்ணா போன்ற ரகங்கள் வந்து நீங்கள் சாகுபடிக்கு எடுத்துக்கலாம். இந்த ரகங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்சாலைகளுக்கு ரொம்ப உகந்த ரகம். ஏன்னா அதிக மாவுச்சத்து உள்ள ரகங்கள் ஆகும். இந்த மரவள்ளி Yethapur 2ன்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா 270 நாள்லேருந்து 300 நாள் வாழ்நாள் கொண்டது. இது வந்து கிளை இல்லாமல் நேராக வளரக்கூடிய ரகம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மாவுச்சத்து 27லேருந்து 29%, ஈவன் 30% வரைக்குமே நம்ம வந்து அதில் மாவுச்சத்து வந்து இருக்குது. இது வந்து தொழிற்சாலைகளுக்கு ரொம்ப உகந்த ரகமாகும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளியில் பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த செம்பேன் சிலந்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாவு பூச்சி தாக்குதல் போன்றது வந்து முற்றிலுமே இந்த மற்ற ரகங்களை விட இது தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து அந்த மரவள்ளி தேமல் நோயின்னு சொல்லக்கூடிய அந்த வைரஸ் நோய் வந்து இதில் முற்றிலுமாகவே இதில் கிடையாது. அதனால் வந்து யாரெல்லாம் விவசாயிகள் சாகுபடி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த ரகத்தை வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து சாகுபடி செஞ்சு பலனடையணும். ஏன்னா மாவுச்சத்து நிறையா இருக்குது. தொழிற்சாலைகளும் இது விரும்பி வாங்கிக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரகத்தை நீங்கள் சாகுபடி செய்யணும். மேற்கூறிய நான் வந்து ஸ்ரீ காவேரின்னு சொன்ன ஒரு ரகம், ஸ்ரீ ரக்ஷான்னு சொன்னேன். இந்த ரகமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28லேருந்து 30% மாவுச்சத்து இருக்குது. இதுவும் வந்து கிளைக்காமல் நேராக வளரக்கூடிய ரகம். அது வந்து இதனுடைய வாழ்நாள் வந்து பார்த்திங்கன்னா 270லேருந்து 300 நாள் வரைக்கும். பூச்சி மற்றும் நோய் தாங்கி வளர்றதுனால இந்த ஸ்ரீ ரக்ஷா, ஸ்ரீ காவேரி போன்ற ரகங்களை நீங்கள் சாகுபடி செஞ்சு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் வேல்முருகன் அவர்களை 09443376331 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.